ஹரி ஓம் ஹரி ஓம் நமச்சிவாயா. இன்றைக்கு நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு அதிசய கொடி. ஆமாம், அதிசய கொடினா சஞ்சீவி மூலிகையில் எண்ணற்ற ஏராள வகையானது இருக்குது. ஆமாம், இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சஞ்சீவி மூலிகை இனத்தை சார்ந்தவங்க. இவங்க ஒரு சஞ்சீவி மூலிகை இனத்தை சார்ந்தவங்க. பாருங்கள், அந்த பூக்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த பூக்களே பாருங்கள் வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசம் தோற்றத்துடன் காட்சி அளிக்கும். ஆமாம், வித்தியாச தோற்றத்துடன் காட்சி அளிக்கும். ஆமாம், இதை பார்த்தீங்கன்னா அதிகம் ஆள் வாடை இல்லாத இடங்களில் தான் இதை வந்து அதிகம் உயிர் வாழும். மனிதன் வாடப்பட்டாலே மாண்டு போகும் அமானுஷ்யா மூலிகை எல்லாம். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இலைகளை பாருங்கள், பூக்கள் காய்களை பாருங்கள், பூக்களை பாருங்களே எவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? நீங்கள் பூக்களை பார்த்தாலே தெரியும். பூக்களை பார்த்தாலே உங்களுக்கு நன்றாக தெரியும். இதை போல் பூக்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த பாருங்கள், இதை போல் பூக்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். 5 இதழ் கொண்டது பார்த்தீங்களா? ஒரு சர்ப்பம் படம் எடுத்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி அமைப்பை பாருங்கள். பார்த்தீங்களா? சுற்றியும் பாருங்களே, அப்படி தான் அமைப்பு இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு தன்மை கொண்டு இருக்குது பார்த்தீங்களா இந்த பூக்கள்.
இது ஒரு சஞ்சீவி இனத்தை சார்ந்தது. ஆமாம், இது ஒரு அதிசய மூலிகை. நீங்கள் கண்டிடாத மூலிகை. ஆமாம், இல்லை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நமச்சிவாயா பார்த்துருக்கோம் தாங்கள் அப்படின்ட்டு. ஸோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது பூக்களை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி அதிசய மூலிகையெல்லாம் பூக்களை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். கொடி இலைகளை வச்சுலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதே போல் என் நட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கொடிகள் இருக்கும், இலைகள்லாம் இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. இந்த பூக்களை வச்சு தான் இந்த மூலிகை இனத்தை சார்ந்தது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அமைப்பு தன்மை கொண்டு இருக்குது பார்த்திங்களா இந்த பூக்கள். இது ஒரு சஞ்சீவி இனத்தை சார்ந்தது. ஆமாம், இது ஒரு அதிசய மூலிகை. நீங்கள் கண்டிடாத மூலிகை. ஆமாம், இல்லை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நமச்சிவாயா பார்த்துருக்கோம் தாங்கள் அப்படின்ட்டு. ஸோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது பூக்களை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி அதிசய மூலிகையெல்லாம் பூக்களை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். கொடி இலைகளை வச்சுலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதே போல் என் நட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கொடிகள் இருக்கும், இலைகள்லாம் இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. இந்த பூக்களை வச்சு தான் இந்த மூலிகை இனத்தை சார்ந்தது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இது காய்களை பாருங்கள். இது காய் பார்த்தீங்களா? இது வந்து காய் இன்னும் நெத்தாகும். நெத்தாகும்போது அது உரிய நாளில் நேர நட்சத்திர நாளிகையில் சுப ஓரையில் இதை வந்து சாப நிவர்த்தி பண்ணி முறையாக காப்பு கட்டி எடுத்து பயன்படுத்தலாம். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா.